இந்த முஹர்ரம் நாங்கள் எப்படி சிறப்பாக்கணும் தெரியுமா? மூன்று அமல்கள் மூலமாக சிறப்பாக்கும். அதனால நாங்க என்ன செய்யணும்? அல்லாஹ் முஹர்ரம தந்திருக்கிறான், மாஷா அல்லாஹ், வருடம் தொடங்கிட்டு நாங்க செய்ய வேண்டிய வேலை என்ன தெரியுமா? இன்ஷா அல்லாஹ் சொல்லுவாங்க, தற்காலத்துடைய முனாஃபிக் யார் தெரியுமா? முஸ்லீம்களை போய் காஃபிரிடத்துல முறையீடு செய்யறானே இவன் தான் இப்போ உள்ள முனாஃபிக். இப்போ உள்ள முனாஃபிக் யாரு? முஸ்லீம்களை போய் யார்கிட்ட முறையீடு செய்யறான்? அவன் லாபத்துக்காக, அவன் லாபத்துக்காக முறையீடு செய்கிறான். சும்மா அவன் லாபம். இவன் தான் முனாஃபிக் இந்த காலத்தில். அந்த காலத்தில் ஹிஜ்ரத்தில் உள்ள பாடம் என்ன தெரியுமா? முஷ்ரிக்குகள் கூட முஸ்லீம்களுக்கு உதவி செஞ்சாங்க. முஷ்ரிக்குகள் கூட என்ன செஞ்சாங்க முஸ்லீம்களுக்கு? இப்போ உங்களோட பள்ளி ஒன்றை மூடுறதுக்கு, மதரசா ஒன்றை மூடுறதுக்கு, தொழுற இடத்த மூடுறதுக்கு என்ன செய்யறது? இவன் தான் ஆகப்பெரிய முனாஃபிக். மார்க்க விடயங்களை இல்லாமல் ஆக்குறதுக்கு முயற்சி பண்றாங்களே. ஆனா அந்த காலத்திலே ஹிஜ்ரத்துக்கு வழிகாட்டினால் யார்? ஒரு முனாஃபிகா காஃபிரா? காஃபிர். அப்துல்லா பின் உரைக்கித். அதுதான் அந்த காலம். ஜாஹிலியா காலமாக இருந்தாலும் துரோகம் செய்ய மாட்டார். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய இந்த ஹிஜ்ரத்துடைய பிரயாணத்துக்கு வழிகாட்டியாக இருந்தது யாரு? முஸ்லிமா காஃபிரா? காஃபிர். காஃபிர் கூட அபூ ஜஹில்கிட்ட போய் சொல்லல, நான் முஹம்மதும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் அபூபக்கர் ரலியல்லாஹு நான் தான் கூட்டிட்டு போறேன்னு கூட சொல்லல. அவ்வளோ நம்பிக்கை. இப்ப அப்துல்லா பின் உரைக்கித் வழியை காட்டுறார். ரெண்டு பேரும் போறாங்க ஹிஜ்ரத். இதுக்குத்தான் ஹிஜ்ரி என்கிறது. அதுதான் முஹர்ரம். முஹர்ரம்ல இருந்து தான் எங்களுக்கு தொடங்கி இருக்குது இந்த ஹிஜ்ரி. இந்த முஹர்ரம் நாங்கள் எப்படி சிறப்பாக்கணும் தெரியுமா? மூன்று அமல்கள் மூலமாக சிறப்பாக்கும். இந்த முஹர்ரம் அல்லாஹ் சொல்றான், நபி அவங்க சொல்ற ஷஹருல்லாஹில் முஹர்ரம், அல்லாஹுடைய மாதம் இந்த முஹர்ரம் மாதம். யார மாதம்? யகூதிகள் கூட நோன்பு பிடிப்பாங்க. எப்ப பிடிப்பாங்க தெரியுமா? முஹர்ரம் 10, முஹர்ரம் பிறை 10ன்னு நோன்பு பிடிப்பாங்க. ஸ்ரீலங்கால எப்ப வருது? வெள்ளியும் சனியும் வருது. வெள்ளிக்கிழமையும் சனிக்கிழமையும் வருது ஸ்ரீலங்கால. 9ம் 10ம். முந்தி ரமலான் கடமையாக்கப்படுவதற்கு முன்னால ஆஷூராவுடைய நோன்பு தான் ஃபர்லா இருந்துச்சு.
நோன்பு ஹிஜ்ரி 2 தானே கடமையாக்கப்பட்டது. மக்காலிருந்தே ஆஷூரா முஹர்ரம் பிறை 10 நோன்பு பிடிக்கிற பழக்கம் இருந்துச்சு. ஏனென்றா மூசா அலைஹிஸ்ஸலாத்தை ஃபிரௌனிடமிருந்து பாதுகாத்த நாள் அந்த நாள் தான். நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய கப்பல் பாதுகாக்கப்பட்ட நாள் அந்த நாள் தான். மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய 7 துவா ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள் அந்த நாள் தான். அதனால நாங்க என்ன செய்யணும்? அல்லாஹ் முஹர்ரம தந்திருக்கிறான், மாஷா அல்லாஹ், வருடம் தொடங்கிட்டு நாங்க செய்ய வேண்டிய வேலை என்ன தெரியுமா? இன்ஷா அல்லாஹ் பிறை 9 10 நோன்பு பிடிக்கும். நபி அவங்க சொன்னாங்கல்ல, அசூமன்ன தாசிஅ, அடுத்த வருடம் இருந்தா இன்ஷா அல்லாஹ் 9 சேர்த்து பிடிப்பேன். அவ பிறை 9க்கு சொல்வது தாசுஆ. என்ன சொல்றது? பிறை 9 நோன்பு பிடிக்கிறது. பிறை 10க்கு என்ன சொல்றது? ஆஷூரா. அப்ப 9 10 நோன்பு பிடிக்கிற முதலாவது அமல். ரெண்டாவது அமல், ஆஷூரா நாள் இருக்குதே, முஹர்ரம் பிறை 10 முழு குடும்பத்துக்கும் செலவழிக்கும். ஹதீஸ்ல வந்திருக்குது, மன் வஸ்ஸஅ அலா அஹ்லிஹி யௌம ஆஷூரா, யார் ஆஷூரா தினத்தில் குடும்பங்களுக்கு செலவழிப்பாரோ முழு வருடமும் அல்லாஹ் செலவழிக்கும் பரக்கத்தை தருவான். ஹதீஸ சிலர் பலஹீனம் என்று சொல்றாங்க. ஆனா உலமாக்கள் சொல்றாங்க, அனுபவத்தில் நாங்க பார்த்தோம், உங்களுக்கு பஞ்சம் வராது. ஆஷூரா அன்றைக்கு முழு குடும்பத்துக்கும் செலவழிங்க, இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் முழு ஆண்டும் குடும்பத்துக்கு செலவழிக்கிற பாக்கியத்தை அல்லாஹ் உங்களுக்கு என்ன செய்வான்? ரிஸ்க்கு தருவான். ரெண்டாவது அமல். மூன்றாவது அமல், ஆஷூரா தினம் நோன்பு பிடித்து துவால இறங்கு. ஏன்? சூரா தாஹால வருது 7 துவா. மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய துவா கபூல் செய்யப்பட்ட நாள், ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்ததம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி வஜஅல் லி வஸீரன் மின் அஹ்லி ஹாரூன அஹி. அல்லாஹ் என்னை நெஞ்ச விசாலப்படுத்து, என்னை விடயங்கள் லேசாக்கு. அல்லாஹ் முழுதையும் ஒரே நாள்ல கபூலாக்கினான். இந்த மூணு அமலை செய்வோமா இன்ஷா அல்லாஹ்? முஹர்ரம் வந்திருக்கு, சந்தோஷம், எல்லாருக்கும் இந்த செய்தியை அனுப்பும். இந்த 3 அமல், முதலாவது என்ன அமல்? தாசுஆ ஆஷூரா, பிறை 9 10 நோன்பு பிடி. ஒவ்வொரு நாட்டில் வித்தியாசம், அந்த நாட்டில் உலமாக்கள்கிட்ட கேட்டுக்கொள்ளுங்க. அப்புறம் 9 10 எப்ப நோன்பு பிடிங்க சொல்லுவாங்க. சஹாபாக்களுடைய காலத்துல எங்களோட சின்ன பிள்ளைகளை கூட நோன்பு பிடிக்க பழக்குவோம்.
ரெண்டாவது அமல் என்ன? ஆஷூரா தினத்துல குடும்பங்களுக்கு செலவழிங்க. குடும்பம் இல்லை ஒருத்தருக்கும், நண்பர்கள் யாருக்கா செலவழி. மூணாவது அமல் என்ன? துவா செய்வோமா இன்ஷா அல்லாஹ். ஆகவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நல்லமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நசீபாக்குவானாக. இதில் வரக்கூடிய 5 வகையான நபி அவர்களை பார்த்து அல்லாஹ் கட்டளையிட்டான். அதில் 3 கட்டளைகளை பார்த்தோம் இன்ஷா அல்லாஹ். 4 கட்டளைகளை, 4 கட்டளைகளை பார்த்தோம் இன்ஷா அல்லாஹ். இதில் ஒரு துண்டு விடுபட்டது. துரீது ஜீனத்தல் ஹயாத்தி துன்யா என்ற ஆயத்து விடுபட்டிருக்கிறது. வலா தஅது ஐனாக அன்ஹும் துரீது ஜீனத்தல் ஹயாத்தி துன்யா என்ற ஆயத்து விடுபட்டது. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வார தஃப்சீரில் பார்ப்போம். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனை தர்த்தீலாக ஓதி நல்லவர்களோடு வாழ்ந்து மரணிக்கும் பாக்கியத்தை அல்லாஹ் நசீபாக்குவானாக. இன்னைக்கு ஓதின ஆயத்தில் ஓதி பாருங்க. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். واتل ما أوحي إليك من كتاب ربك لا مبدل لكلماته ولن تجد من دونه ملتحدا. واصبر نفسك مع الذين يدعون ربهم بالغداة والعشي يريدون وجهه ولا تعد عيناك عنهم تريد زينة الحياة الدنيا ولا تطع من أغفلنا قلبه عن ذكرنا واتبع هواه وكان أمره فرطا. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. سبحانك اللهم وبحمدك، نشهد أن لا إله إلا أنت، نستغفرك ونتوب إليك. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.